கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய palladam அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து கொஞ்சம் பர்சனல் வேலையாக போக வேண்டியிருந்தது. கூட வந்த குட்டீஸ் வந்து அவர் வந்து மாலை போட்டிருக்கார். அவர் வந்து வெளியில் ஹோட்டலில் எங்கேயும் சாப்பிட மாட்டார். பசிக்குது அப்படின்னு சொன்னார். சரி, அவருக்கொசரம் என்னென்னா போகிற வழியில் இருக்கக்கூடிய பழக்கடைகள்லாம் வாங்கி பழங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பலாப்பழம்லாம் வாங்கி கார்லேயே வந்து போகிறப்ப கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்படியே பலாப்பழம்லாம் சா சாப்பிட்டுட்டு அப்படி தான் வந்து நாங்கள் வந்து போயிட்டு கோயம்புத்தூர் ரோடு என்ஹெச் டச் பண்ணி போகிறப்ப avinashi ங்கிற ஊர், avinashi தாண்டி தான் mangalamங்கிற ஊர் போனோம். அங்கேயும் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பழக்கடையெல்லாம் இருக்கும். கொய்யா பழம்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், ஃபேமஸ்ஸு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீட்லெஸ் கொய்யா. சரி, அதெல்லாம் அப்படியே டேஸ்ட் பண்ணிட்டு போகிறப்ப தான் mangalam, palladamத்துக்கு முன்னாடி mangalamங்கிற இடம். அங்கே கண்ணில் பட்டது வந்து முட்டை மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. அடிக்கடி வந்து palladam போகிறப்ப கண்ணில் படக்கூடிய கடை வந்து இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது, ஓப்பனாக இருந்தது. ஏன்னா லஞ்ச் டைம் வந்து ரெண்டரைலேருந்து நாலரை, அந்த டைம் பார்த்து நீங்கள் போகணும். முட்டை மிட்டாய் வந்து சாம்பிள் கொடுத்தாரு, செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த avinashi லேருந்து palladam போகிற வழியில் mangalamங்கிற இடத்துல முட்டை மிட்டாய் கடைக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கள். முட்டை மிட்டாய் வந்து செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து அந்த சைடு போனீங்கன்னா வாங்கிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும்.